Hi everybody, superstar ரஜினிகாந்துக்கு இருநூத்தி ஐம்பதுக்கு மேல கொலு பொம்மை வைத்து கொண்டாடும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர் ரஜினி கோயில் கார்த்திக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர பக்தர் அப்படின்றது தெரியும். இவர் ரிட்டையர்ட் மிலிட்ரி ஆபீசர். இவர் தலைவர் மேல வைத்திருக்கிற அதீத பக்தியின் மூலமாக அவருக்கு கோவில் அமைத்து இப்போ தினந்தோறும் பூஜை செய்து கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்ல, தலைவருடைய பட வெளியீட்டின் போதும் பிறந்த நாளின் போதும் திருமண நாளின் போதும் அவருக்கான சிறப்பு பூஜை நடத்தி கொண்டு வருகிறார். அதுபோல தீபாவளி, பொங்கல் இதுபோல பண்டிகை நாட்கள்லையும் அவர் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது இருநூத்தி ஐம்பதுக்கு மேல கொலு பொம்மை வைத்து தலைவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, களிமண்லையும் நிறைய கொலு பொம்மை வச்சிருக்காரு அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சமீபத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இவங்க போய் சந்திச்சாங்க. இவரும் இவருடைய குடும்பத்தாரும் போய் சந்திச்சப்போ அவர் நிறைய கிஃப்ட்டுகளை வழங்கியிருந்தாங்க. அதுல படையப்பா படம் பொருந்திய ஒரு கிஃப்ட் அதையும் பார்த்தீங்கன்னா கொலு பொம்மையில வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. அதுவும் உங்களுக்கு நான் இணைச்சிருக்கேன், நீங்க பார்க்கலாம். தலைவர் அவருக்கு கொடுத்த கிஃப்ட், நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் தனித்தனியா அவங்களுக்கு தலைவர் பொன்னாடை போற்றியதாகவும் கூறப்பட்டது. இது எப்படியோ இன்னைக்கு தலைவரை இப்படி அற்புதமா கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராரு. இவர் ரஜினி கோவில் கார்த்திக். இவர் மதுரையை சேர்ந்த திருமங்கலத்துல இப்ப வசித்து வருகிறார். அவங்க குடும்பத்தோடு தலைவருடைய கோவில் அமைத்து பூஜை எல்லாமே, பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எல்லா அபிஷேகமும்
அங்கு நடத்துகிறார்கள். இதோ பாருங்க, தலைவர் நடித்த அனைத்து படங்கள்ல இருந்தும் எல்லா கொலு பொம்மைகளும் இங்க வைத்து அருமையான ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். இவர் தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக அவரை நாம் வாழ்த்துவதோடு நீங்களும் அவரை வாழ்த்தணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா தலைவர் மேல எல்லாருமே தெய்வ பக்தியாகத்தான் பார்க்கிறோம். தலைவர் நம் குடும்பத்தில் ஒருவராகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் ரஜினி கோவில் கார்த்திக் இவர் ஒரு படி மேலே போய் தலைவருக்கு கோவில் அமைத்து பூஜை செய்து வருகிறார். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.